ஹை கைஸ், இது உங்கள் AGY academy YouTube channel ஆகும். இன்று ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். இதுவரை AGY academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் அன்புடன் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மேலும் லைக் பண்ணுவதுடன் உங்கள் கருத்துக்களை கமெண்டாகவும் பதிவு செய்வதோடு உங்கள் நண்பர்களுக்கு இவ்வீடியோ பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். பரீட்சை முறைமையில் மன அழுத்தம் என்பது உண்மையாகும். உலகத்தில் எழுபத்தேழு சதவீதம் மாணவர்கள் பரீட்சை தொடர்பான கவலையை அனுபவிக்கிறார்கள். இதிலிருந்து மீண்டு சிறப்பான முறை மற்றும் இலகுவில் கற்றலை தொடர இலகுவான வழிமுறையொன்றை சொல்லப் போகிறேன். அதுதான் வீட்டு படிப்பு திட்டம். தேர்வுக்கான சிறந்த வழிமுறைகள். ஏழு. ஒரு சிறந்த படிப்பு திட்டம் உங்கள் நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்க உதவும், கவனச்சிதறலை குறைக்கும், மேலும் தேர்வில் வெற்றி பெற உதவும். கீழே உள்ள எளிய வழிமுறைகளை பின்பற்றி உங்களுக்கேற்ற படிப்பு திட்டத்தை உருவாக்கலாம்.
முதலாவது டிப்ஸ், தெளிவான இலக்குகளை அமைக்கவும். நாங்கள் சாதனையாளர்களாக மாற வேண்டும் என்றால் சிறந்த இலக்குகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் அவ்விலக்குகளை நோக்கி செயல்பட வேண்டும். இலங்கையில் சாதாரண தரமானவர்கள் என்றால் ஒன்பது ஏக்களை பெறவும், உயர்தரமானவர்கள் என்றால் பல்கலைக்கழகம் நுழைவதையும் இலக்குகளாக கொண்டு செயல்பட வேண்டும். இவ்வாறான தூர நோக்கு இலக்குகளை நோக்கி பயணிக்கும் பொழுது அவற்றினை சிறு சிறு இலக்குகளாக பிரித்து அவ்விலக்குகளுக்காக தொடர்ந்து செயல்பட வேண்டும். மாணவர்களாகிய நீங்கள் முதலில் எதை படிக்க வேண்டும் என்று பட்டியலிடுங்கள். உதாரணமாக நீங்கள் பரீட்சையில் குறைந்த புள்ளி பெறக்கூடிய பாடங்களை கூடுதலாக படிக்க முயற்சி செய்யுங்கள். இரண்டாவது, ஸ்மார்ட் இலக்குகளை அமைக்கவும். உதாரணமாக கணித பாடம் உமக்கு கடினமாக இருந்தால் கணித பாடத்தில் கடினமான பகுதிகளை படித்து அது தொடர்பான வினாக்களையும் பகுப்பாய்வு செய்து முடிக்க வேண்டும். இரண்டாவது டிப்ஸ்னு ஒரு டைம் டேபிளை தயாரிக்கவும். விஞ்ஞான ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் ஆய்வாளர்களால் முன்வைக்கப்படுவது என்னவென்றால் திட்டமிடப்பட்ட வகையில் கற்றல் நடவடிக்கைகள் அமைய வேண்டும் என்பதாகும். அவ்வகையில் டைம் டேபிள் ஒன்றை பின்பற்றி தேர்வுக்கு தயாராகுவது சிறந்த வழிமுறையாகும். இதற்காக எந்த பாடம் எந்த நேரத்தில் படிக்க வேண்டும், எந்த பாடத்தை எந்த நேரத்தில் படித்தால் சிறந்த முறையில் விளங்கும் என்ற ஐடியாவை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்காக சாதாரணமாக ஆரம்பத்தில் ஒரு டைம் டேபிளை போட்டு படிக்க முயற்சி செய்யுங்கள். பின்னர் உங்கள் பாடங்களுக்கு ஏற்ப அதை ஒரு சிறப்பான டைம் டேபிள் ஆக மாற்றிக்கொள்ள முடியும். அதேவேளை உங்கள் கற்கையை இது இலகுபடுத்தும். ஆஹ் மூன்றாவது டிப்ஸ், பொமோடோரோ முறையை பின்பற்றவும். இருபத்தைந்து முதல் ஐம்பது நிமிடங்கள் படிக்கவும். பிறகு ஐந்து முதல் பத்து நிமிட இடைவேளை எடுத்துக்கொள்ளவும். இது கவனத்தை அதிகரிக்க மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். உதாரணம், நாற்பத்தைந்து நிமிடங்கள் படிக்கவும், பத்து நிமிட இடைவேளை, மீண்டும் தொடரவும். பொமோடோரோ முறையை பயன்படுத்தி பயில்வது எப்படி? பொமோடோரோ முறை என்பது நேரம் மேலாண்மைக்கு உதவும் ஒரு நுட்பம். இதில் இருபத்தைந்து நிமிடங்கள் தொடர்ந்து கற்றல் மேற்கொண்டு ஐந்து நிமிடங்கள் இடைவேளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நான்கு முறை செய்த பின் பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் நீண்ட இடைவேளை எடுக்கலாம்.
பயிற்சி மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள். பணி தேர்வு செய்யுங்கள். நீங்கள் கவனம் செலுத்த விரும்பும் குறிப்பிட்ட ஒரு பணியை அல்லது தலைப்பை தேர்வு செய்யுங்கள். நேரம் அமைக்கவும். இருபத்தைந்து நிமிடங்கள் ஒரு பொமோடோ டைமர் அமைக்கவும். உழைக்கவும். ஒட்டுமொத்த இருபத்தைந்து நிமிடங்களும் அந்த பணியில் மட்டுமே கவனம் செலுத்தி செயல்படவும். கவனச்சிதறல்களை குறைத்திடுங்கள். இடைவேளை எடுத்துக்கொள்ளுங்கள். டைமர் முடிந்தவுடன் ஐந்து நிமிடங்கள் ஓய்வெடுங்கள். மீண்டும் தொடருங்கள். இதே செயல்முறையை நான்கு முறை செய்யவும். நீண்ட இடைவேளை எடுக்கவும். நான்கு பொமோடோவிற்கு பிறகு பதினைந்து முதல் முப்பது நிமிடங்கள் ஓய்வெடுக்கவும். சுழற்சியை தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் தேவைக்கேற்ப இந்த முறையை தொடர்ந்து செய்யலாம். பொமோடோரோ முறையை சரியாக பயன்படுத்தினால் கவனத்தை அதிகரிக்க, உழைப்பின் விளைவுகளை காண மற்றும் தளர்ச்சியின்றி தொடர்ந்து படிக்க இது மிக பயனுள்ளதாக இருக்கும். நான்காவது டிப்ஸ், ஷோர்ட் நோட்ஸ் எடுத்து படித்தல். அப்பா பாடசாலைகளை மற்றும் தனியார் வகுப்புகளில் கற்கப்படுகின்ற தியரி பாடங்களை சுருக்கமாக சிறு குறிப்புகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதின் ஊடாக பாடத்தை இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். இங்கு கவனிக்கத்தக்க விடயம் என்னவென்றால், பாடமாக்கி படிப்பது ஒரு தவறான செயல்முறையாகும். அதற்கு பதிலாக விளங்கி படிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சிறு குறிப்புகள் மாத்திரமன்றி வரைபடங்கள், மைண்ட் மேப்ஸ், பிளேஸ் கார்ட்ஸ் போன்றவற்றை பயன்படுத்தி தியரி பாடங்களை சித்திரங்களாக வரைந்து படிப்பதன் ஊடாக மனதில் அவை நன்றாக பதியும். அது மாற்றமின்றி படிப்பதற்கும் ஊக்கத்தை கொடுக்கும். ஐந்தாவது டிப்ஸ், பழைய கேள்வி பத்திரங்களை பாஸ்ட் பேப்பர்ஸ் பயிற்சி செய்யுங்கள். முந்தைய தேர்வுகளின் கேள்விகளை தவறாமல் பயிற்சி செய்யுங்கள். ஒரு டைமர் டைமர் வைத்து சரியான நேரத்திற்குள் எழுதி பழகுங்கள். உங்கள் தோல்விகள் மற்றும் பலவீனங்களை அலசுங்கள். பரீட்சைக்கு தயாராகும் மாணவர்கள் ஒரு பாடத்தை நேர்த்தியாக தயார்படுத்த வேண்டும் என்றால் அந்த பாடத்தில் எந்த வகையான வினாக்கள் வினவப்படும் என்பதை அறிந்திருந்தால் மாத்திரமே ஆகும். ஆகவே ஒரு பாடம் சார்ந்த வினா கட்டமைப்பு, அவ்வினாக்களுக்கு பதிலளிக்கும் நேரம் முதலானவற்றை அறிந்திருப்பதுடன் வினாக்களுக்கான பதில்களை பகுப்பாய்வு ரீதியாக வழங்குவதற்கு கடந்த கால கேள்வி பத்திரங்களையும் மொடல் பேப்பர்ஸ் கேள்வி பத்திரங்களையும் நன்றாக பயிற்சி பெற்றுக் கொள்வது அவர்களின் பரீட்சை வெறுப்பேற்றி உயர்த்தும். ஆறாவது டிப்ஸ், கவனச்சிதறல்களை தவிர்க்கவும். மொபைல், சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சி போன்றவற்றை பயன்படுத்தாமல் இருங்கள். மார்க் மொபைலை மௌனமாக வைத்து பயிற்சிக்காக மட்டும் பயன்படுத்துங்கள். குறிப்பு குடும்பத்தினரிடம் உங்கள் படிப்பு நேரத்தை தெரிவிக்கவும். ஏழாவது டிப்ஸ், ஆரோக்கியமாக இருங்கள் அண்ட் உந்துதலுடன் இருங்கள். ஐந்து முதல் ஆறு மணி நேரம் நன்றாக தூங்குங்கள். ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு நீர் பருகுங்கள். தினமும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் யோகா, உடற்பயிற்சி செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.